யூடியூப் சேனல் சொந்தங்கள் அனைவருக்கும் இறைவனின் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டுமாக. star maker சேனலில் இன்றைய ஸ்பெஷல் வெஜ் ஃபிஷ் ஃப்ரை. என்ன இது டிஃப்ரெண்ட்டாக இருக்க பார்க்குறீங்களா? ஆமாங்க, ஃபிஷ் ஃப்ரை, ஆனால் வெஜ்ஜு. பாருங்கள் எவ்வளோ டேஸ்டியாக காரசாரமாக சூப்பராக இருக்குது ஃபிஷ் ஃப்ரை. வாங்க நம்ம எப்படி சேர்த்து பார்க்கலாம். இது நான் ரெண்டு வாழைக்காய் எடுத்திருக்கேன். இது நல்லா தோல் சீவிட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இது வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. கட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணக்கூடாது. இது ரொம்ப கிராஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். வஞ்சரம் ஃபிஷ் பீசஸ் மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பீஸ் கொஞ்சம் திக்காக இருக்கட்டும். ரொம்ப டேஸ்டியான ஒரு side dish. Sambar rice, rasam rice, variety rice எல்லாத்துக்கும் சூட் ஆகும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இது நம்ம எல்லாமே இந்த மாதிரி கிராஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எப்போதுமே ஒரே மாதிரி பொரியல், ஒரே மாதிரி கூட்டு, இதே மாதிரி நம்ம செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் ஃபிஷ் ஃப்ரை ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது என்ன ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ரெடி ஆகிடும் நமக்கு, அதிக டைம் எடுக்காது. இப்போ நம்ம மசாலா சேர்க்கலாம். இது ஒரு ஸ்பூன் நான் மைதா மாவு எடுத்திருக்கேன். இதில் நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். அப்போ தான் வாழைக்காயில் மசாலா ஒட்டும். நம்ம எல்லா பீஸும் பெரட்டி வச்சுக்கலாம். இதில் என்னென்னா இந்த வாழைக்காய் பீஸில் சின்னதாக ஒரு ஹோல் போட்டிருக்கேன் கட் பண்ணி. ஏன்னா அப்போ தான் நமக்கு ஃபிஷ்ஷு ஷேப் கிடைக்கும், அதுக்காக. அடுத்து மசாலா ரெடி பண்ணலாம். ஒரு ஸ்பூன் மைதா மாவு, நான் ரெண்டு spoon chicken sixty five masala எடுத்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் சாட் மசாலா, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இது எல்லாமே கலந்துக்கலாம். மசாலா ரொம்ப ட்ரையாக இருக்குது, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், மசாலா ரெடி ஆகிடுச்சி. இப்போ ஃபிஷ்ஷில் தடவிக்கலாம். வாழைக்காய் ஃபிஷ் பீசஸில் நம்ம மசாலா தடவியாச்சு. இப்போது ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான்ஸ்டிக் தவாவில் ஆயில் சேர்த்து ஃப்ரை பண்ணலாம். இது நம்ம ஸ்நாக்ஸை கூட சாப்பிட்லாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததுனால இது கேஸ் ட்ரபிள் உண்டு பண்ணாது. மிஸ் பண்ணாதீங்க. அடுத்த முறை நீங்கள் வாழைக்காய் வாங்கும்போது இதே மாதிரி பண்ணுங்கள். அடுத்த முறை என்ன, இப்போவே போய் வாங்கிட்டு வந்து நல்லா ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். டூ மினிட்ஸில் ஃப்ரை ஆகிடும். நல்லா வெந்து வந்துடும். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். எல்லா பீஸுமே நான் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். சுட சுட சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கு. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Veg fish fry.
பாருங்கள், பார்க்கும்போது சாப்பிடணும் போல் இருக்கு இல்லைங்களா? ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. மீண்டும் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம்.